பிரதம மந்திரியின் கரீப் கல்யாண் யோஜனா குறித்து சென்னையில் வருமான வரித்துறை ஆணையர் பழனிவேல் ராஜன் செய்தியாளர்களிடம் சந்தித்து வருகிறார். அதன் நேரலையை இப்பொழுது பார்க்கலாம்.
2017க்கு பிறகு நடப்பு இன்கமாக, கரண்ட் இன்கமாக காட்டினால் அவ்வாறு காட்டப்படும் தொகைக்கு 77.25% வரி கட்ட வேண்டியிருக்கும். தவிர வருமான வரி சோதனைக்கு உள்ளாகும் பொழுது அந்த சோதனையிலே இவ்வாறான கணக்கில் காட்டாத ரொக்கம், கணக்கில் காட்டாத டெபாசிட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவற்றின் மீது 107.5% 137.5% வரி செலுத்த வேண்டியிருக்கும், வரி அபராதம் எல்லாம் சேர்த்து. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த பிரதம மந்திரி ஏழைகள் நலத்திட்டம் ஒரு அரிய கடைசி வாய்ப்பை நல்கி இருக்கிறது. ஆகவே மீண்டும் என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், கணக்கில் காட்டாத ரொக்கம் அல்லது கணக்கில் காட்டாத ரொக்கத்தை வங்கிகளில் டெபாசிட் செய்தவர்கள் தங்களுடைய கணக்கில் காட்டாத வருமானத்தை உடனடியாக நாளைக்குள்ளே செலுத்தி 49.9% வரியை மட்டும் செலுத்தினால் போதுமானது. அதாவது வரி செலுத்துவது நமது கடமை மட்டும் அல்ல, பெருமையாகவும் கருத வேண்டும். வரி செலுத்தாமல் இருப்பது ஒரு offence, it is an offence. Income tax actin படி வருமானம் ஈட்டினால் வரி செலுத்த வேண்டும். வரி மட்டும் செலுத்தினால் பத்தாது, தாமதமாக வரி செலுத்தினால் வட்டி கட்ட வேண்டியிருக்கும். முறையான வரி செலுத்தவில்லை என்றால் அபராதம் விதிக்கப்படும். தவிர வருமான வரி சட்டத்தின் கீழ் பல்வேறு வழக்கு நடவடிக்கைகள் நீதிமன்றங்களிலே பதிவு செய்யப்படும்.